ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு இடத்துல உட்கார்ந்து அல்லாஹ்வை பற்றி படித்துக்கொள்ள, அல்லாஹ்வுடைய நபியை பற்றி படித்துக்கொள்ள, குர்ஆனை படித்துக்கொள்ள வாய்ப்பே இல்லாத ஒரு காலத்துல நம்முடைய சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டா, ஒளிந்து ஒளிந்துதான் அல்லாஹ்வை வணங்க முடியும், குர்ஆனை கற்றுக்கொள்ள முடியும். வெளிப்படையாக மக்களுக்கு முன்னாடி அல்லாஹ்வை தொழவும் முடியாது, குர்ஆனை ஓதவும் முடியாதுங்கிற நிலை இருந்த ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்தை தான் நாம மக்காவுடைய காலகட்டம்னு சொல்லுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாவா, அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைக்க கூடாதுங்கிற தௌஹீதுடைய அழைப்பு ஆரம்பித்த காலத்துல மக்காவுல இருந்த நிலைமை, முஸ்லீமாக வாழ்வதற்கு ஒருத்தர் தன்னை வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு இருந்தது. இதற்கும் இந்த பூமியிலேயே முதலாவதாக கட்டப்பட்ட அல்லாஹ்வுடைய மஸ்ஜித் பைத்துல்லா, காபத்துல்லா எங்க இருக்கு? அந்த மக்காவில தான் இருக்குது. மக்காவில் இருக்கக்கூடிய முதல் மஸ்ஜித், இந்த ஒட்டுமொத்த பூமியிலே இருக்கிற முதல் மஸ்ஜிதுல வெளிப்படையா அங்கே ஒரு சஜிதா செய்ய முடியாது அல்லாஹ்வுக்கு. அப்படிப்பட்ட காலத்துல தௌஹீதை எடுத்து சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவாவை ஆரம்பித்த நேரத்துல மிக ரகசியமாக மக்களுக்கு மத்தியில தனக்கு நெருக்கமான, தன் மீது உண்மையாகவே நம்பிக்கை உள்ள மக்களுக்கு ரசூலுல்லாஹ் தாவாவை கொடுத்து அவங்கள அழைச்சிட்டு அவங்களுக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுக்கும் நினைக்கும் பொழுது, எங்கோ மக்காவில ஒரு ஒதுக்குப்புறத்தில் இருக்கக்கூடிய அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுல தான் இந்த மஸ்ஜிதுடைய பணி ஆரம்பிச்சிச்சு. அப்ப அல்லாஹ்வுடைய வீட்டுல, அந்த அல்லாஹ்வுடைய வீடு அங்க இருக்கக்கூடிய பூமியில அதை விட்டு தூரமா இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வீட்டுல, ஒரு சஹாபி அர்க்கம் ரலியல்லாஹு வீட்டுல தான் இந்த பணி ஆரம்பிச்சு. இன்னைக்கு நாம நம்முடைய வீடுகளிலும் சரி, எங்கும் மஸ்ஜிது கட்டக்கூடிய இடங்களிலும் சரி, அல்லாஹ் வெளிப்படையாக வணங்கக்கூடிய அளவுக்கு, இன்னும் சொல்ல போனா நாம் பாங்கு சொல்லி மக்களை அழைக்கின்ற அளவுக்கு அல்லாஹ் தஆலா நிலைமையை ஆக்கி இருக்கிறான். ஆனா இப்போது இருக்கிற சூழ்நிலை ஒரு விதத்துல நாம் மஸ்ஜிதை கட்டுகிறோம், அல்லாஹ்வை தொழுவதற்காக அழைப்பு கொடுத்து பாங்கு சொல்லுகிறோம், இமாம் இருக்கிறார், இகாமத் சொல்லப்படுகிறது, மக்கள் சஃபில வந்து நிற்கிறாங்க. ஆனா அதிகமானவர்கள் நிற்க முடியாதவர்களாக அறியாமையில இருக்கிறாங்க.
அப்போ வெளி உலகத்துல முந்தைய காலத்தை இப்போது உள்ள காலத்தை ஒப்பிட்டு பார்த்தா நமக்கு ஒரு விஷயம் தெரியும். ரசூலுல்லாவுடைய சஹாபாவோ ரசூலுல்லாவோ இருந்த ஒரு காலம் அல்லாஹை வணங்குவதற்காக அவர்கள் இடம் எங்கே கிடைக்கும் என்பதற்காக யாருடைய ஒரு வீட்டிலேயாவது அல்லாஹ்வை வணங்கி மார்க்கத்தை படிக்கின்ற நிலை இருந்தது. இன்று மஸ்ஜிதுகள் அதிகமாகிவிட்டது. ஆனால் மக்கள் நிறைய பேர் எங்கெங்கோ இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தொழுகையாளிகளை பார்த்து தொழுகைக்கு கூப்பிடுவாங்கன்னு ஒளிந்து கொள்கிற மக்கள் இருக்கிறாங்க. மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது இவர்களுக்கு இதை தவிர வேறு வேலை இல்லை என்று விமர்சிக்கிறவர்கள் இருக்கிறாங்க. இந்த விமர்சிக்கிறவர்கள் காபிர்களே இல்ல, முஸ்லிம்களிலேயே இருக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு நிலைமையை ஒப்பிட்டு பார்த்தா நமக்கு தெரியுது, மஸ்ஜிதுடைய தேவையை விட அதிகமா இருக்கிற தேவை என்னன்னு கேட்டா, இந்த மஸ்ஜித் எதற்காக கட்டப்பட்டதோ, எந்த தவ்ஹீத் மக்களுக்கு மத்தியிலே போய் சேர வேண்டும், அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக அடியார்கள் மாற வேண்டும் என்பதற்காக மஸ்ஜித் கட்டப்பட்டதோ, அந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக நாம் திரள வேண்டும். அதுதான் நம்முடைய உண்மையான இலக்கு. மஸ்ஜிதுடைய சொல்லப்படுகிற பாங்குடைய நோக்கம் தவ்ஹீத் மேலோங்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஐந்து தடவை பாங்கு சொல்லப்படுவதுன்னா அது தொழுகைக்காக மட்டும் சொல்லப்படுவது அல்ல. தொழுகைக்காக சொல்லப்படுவதே தொழுகையின் காரணமாக ஒருத்தருடைய வாழ்க்கையில வர வேண்டிய மாற்றம். இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அப்ப மானக்கேடானதை விட்டும் தீமைகளை விட்டும் தொழுகை உங்களை தடுக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அப்ப தடுக்கின்ற நோக்கத்திற்காக பாங்கு சொல்லப்படுகிறது. அப்ப அந்த நோக்கம் நிறைவேற வேண்டுமானால் முதல்ல அல்லாஹ் என்றால் யார், எப்படி ரசூலுல்லாஹ்வுடைய தாவா ஆரம்பித்ததோ, ரசூலுல்லாஹ் எந்த தாவாவை முன்வைத்து மக்களுக்கு அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்பதை எடுத்து சொல்லி அதன் மூலமாக மக்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான தாவாவை ஆரம்பித்தார்களோ, அல்லாஹ்வுடைய ஆயாத்துகளை ஓதுவதை கொண்டு அந்த மக்களை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ்வுடைய அடியார்களாக சுன்னாவை பின்பற்றக்கூடிய உண்மையான முஸ்லிம்களாக அந்த ஜாகிலியா காலத்தில் இருந்த மக்களை எப்படி மாற்றி காட்டினார்களோ, அந்த வேலையை ஒவ்வொரு மஸ்ஜிதும் இருக்கின்ற மொஹல்லாவில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமாவது அதை செய்தாக வேண்டும். வல்தக்கும் மின்கும் உம்ம, உங்களில் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். எதுக்கு? யத்ஊன இலல் கைர், நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்ப இந்த நன்மையின் பக்கம் அழைப்பதில் தான் அந்த அழைப்பை வெளிப்படையா நம்ம பாங்கின் மூலமா சொல்றோம். அது தௌஹீதுடைய அழைப்பு. அப்ப அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக மக்கள் மாறும் பொழுது, அல்லாஹ் யார் என்பதை அறியும் பொழுது, நபியை பின்பற்ற வேண்டும் என்று அறியும் பொழுது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அந்த மக்களை மாற்றினார்கள், அது போன்ற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய அடியார்களே அஹ்லுல் ஹதீஸுடைய மஸ்ஜித் ஒவ்வொரு இடத்திலும் நிறுவப்படுகிறது.
ஒரு மஸ்ஜித் நிறுவப்பட்டாலே அது அஹ்லுல் ஹதீஸாக இருக்க வேண்டும், அது அஹ்லு சுன்னாவதாக இருக்க வேண்டும். பிதஅத்துகளை குறித்து எச்சரிப்பவர்களாக, ஷிர்கை குறித்து எச்சரிப்பவர்களாக, குஃப்ருகள் எப்படியெல்லாம் சமூகத்தில் பரவி கொண்டிருக்கிறது, ஷிர்க்குகள் எப்படியெல்லாம் பரவி கொண்டிருக்கிறது, சுன்னாவுக்கு முரணாக பிதஅத்துகள் என்னென்ன வடிவத்தில் பரவுகிறது, பாவங்கள் எப்படியெல்லாம் நம்முடைய தனிநபர் வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்திற்குள்ளே, நமக்குள்ளே, நம்முடைய மொபைல் வழியாகவோ அல்லது வேறு வழியாகவோ நம்முடைய சந்ததியை நாசமாக்குறது, நம்முடைய மனைவியை நாசமாக்குறது, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகளை, ஒட்டுமொத்தமாக நம்முடைய muslim உம்மத்தை எப்படி நாசமாக்குகிறது என்பதை பற்றி விழிப்புணர்வு வருவதற்கு மஸ்ஜித் ஒரு தளம். ஏனென்றால் நினைத்து பாருங்கள், ஜும்மாவுடைய நாளிலே ஒட்டுமொத்த உலகத்திலும் muslim சமூகம் அல்லாஹ்வுடைய மஸ்ஜித் நோக்கி வருது. அப்போ அங்கே ஹதீப் மக்களுக்கு நன்மையை பற்றி எடுத்து சொல்லி, பாவங்களை பற்றி எடுத்து சொல்லி விவரிச்சு எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு ஹதீப், அவருக்காக ஒரு நேரம் நிர்ணயிக்கப்பட்டு அவர் மிம்பரில் நின்று மக்களுக்கு எச்சரிக்கை செய்கிறார், நன்மையின் பக்கம் ஆர்வமூட்டுகிறார், தீமையை குறித்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறார். இந்த பணி நடக்கிறது இருக்கிறதே, இது உலகத்தில் வேறு எங்கேயும் இப்படி ஒரு சென்டராக நடக்காது. அப்ப அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதின் பக்கம் ஈர்க்கப்படுகிற உள்ளங்கள் இந்த உலகத்தில் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். அதனால் தான் மற்ற நேரத்தில் மஸ்ஜிதுக்கு வராதவர்களுடைய ஜும்மாவுடைய நாளில் வந்து உட்காருகிறார்கள். அப்படி என்றால் அந்த நேரத்தில் கல்வியின் மூலமாக, மார்க்கத்தின் மூலமாக, கல்வியை சரியாக அவர்கள் கொண்டு போய் சேர்ப்ப சேர்ப்பதின் மூலமாக நாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இது ஒரு ஹத்தீபுடைய வேலையோடு முடிஞ்சிடாது. மஸ்ஜிதிலே பேசுகின்ற ஒரு ஆலிமுடைய, ஒரு மௌலவியுடைய வேலையாக மட்டும் முடிஞ்சிடாது. மஸ்ஜிதோடு தொடர்பில் இருக்கிறவர்களால் தான் அதை சரியாக சாத்தியப்படுத்த முடியும். ரசூலுல்லாஹ் ஒரு மிகச்சிறந்த தாயியாக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் மட்டும் தன்னந்தனியாவே இருந்திருந்தாங்கன்னா ஒரு சமூகத்தை நாம் பார்த்திருக்க முடியாது. உண்மைதானே? அப்ப ரசூலுல்லாவோடு ஒரு சமூகத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம்? இன்னைக்கு அந்த சமுதாயத்தை மிகச்சிறந்த சமுதாயம் என்று புகழுகிறோம், பாராட்டுகிறோம். அல்லாஹ்வும் அவங்களை புகழ்ந்திருக்கிறான், வாழும் போதே அவர்களை புகழ்கிறான். ரசூலுல்லாஹ் அவங்க வாழும் போதே அந்த சமுதாயத்தை அங்கீகரித்து புகழ்றாங்க, பாராட்டுறாங்க. அவர்கள் தான் அஸ்ஹாப், அஸ்ஹாபு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபான்னு சொல்றோம். அப்ப அந்த சஹாபாங்கிற ஒரு சமூகம் உருவானதுக்கு எது காரணமா இருந்தது? ரசூலுல்லாஹ் மஸ்ஜிதே இல்லாம, இன்னும் மஸ்ஜித் இருந்த நேரத்தில் ஒளிந்திருந்து மார்க்கத்தை படிக்க வேண்டிய நிலையில அவங்களை உருவாக்குனாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு பூமியை கொடுக்கிறான், ஒரு நகரத்தை கொடுக்கிறான். அது ஒரு காலத்தில் யஸ்ரிபுன் பேர்ல இருந்துச்சு. அதற்கு பிறகு அது மதீனத்து நபி, நபியுடைய மதீனாவாக மாறிடுச்சு. அப்போ அந்த மதீனா பிறகு நம் எல்லோருக்குமான ஒரு முன்மாதிரியான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கான, ஒரு மஸ்ஜிதை உருவாக்குவதற்கான, மஸ்ஜிதில் என்ன நடக்க வேண்டும், அந்த மஸ்ஜிதை சுற்றி இருக்கிற மக்கள் என்ன எப்படி மாற வேண்டும் என்பதற்கான ஒரு முன்னுதாரணம். அப்ப நாம ஒரு மஸ்ஜித் நிறுவுறோம் என்றால் இந்த சமூகம்ங்கிறவங்க உருவாக்கப்படுறதுக்கான வேலை இங்க நடக்கணும்.
அதற்காக நாம் திரள வேண்டும். மஸ்ஜிதோட உள்ளம் எப்போதும் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும். இங்க இருக்கிற மக்கள், அருகே இருக்கக்கூடிய மக்கள், அவர்களை மஸ்ஜிதுக்கு வர வைப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டும். அவர்களை அழைத்து கொண்டு வர வேண்டும். நம்மால் முடிந்த வரைக்கும் நம்முடைய பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்முடைய சகோதரர்கள், நமக்கு தெரிந்த நண்பர்கள், அவர்களை மஸ்ஜிதோடு இணைக்க வேண்டும். அதன் மூலமாக மஸ்ஜிதில் இருக்கின்ற பணிகளிலே அவர்களுக்கு இந்த மார்க்கத்துடைய மகத்துவத்தை, தௌஹீதுடைய முக்கியத்துவத்தை, சுன்னாவுடைய அருமையை, அதனுடைய மக்கான, அதனுடைய அதனுடைய அந்தஸ்து என்ன என்பதை எல்லாம் சொல்லித்தர வேண்டும். அல்லாஹுவோடு ஒரு அடியானை இணைப்பதற்காக கட்டப்படுவதுதான் மஸ்ஜிதை தவிர, மஸ்ஜித் என்பது இந்த பூமியிலே ஒரு இடத்திலே ஒரு அஸ்திவாரத்தோடு இணைப்பதற்காக கட்டப்படுவதல்ல. உண்மையிலே அஸ்திவாரம் என்பது மஸ்ஜிதில் இருக்கிற அஸ்திவாரம், அது தக்வாவின் மீது இருக்கிற அஸ்திவாரம். நான் ஆரம்பத்திலே நம்முடைய ஹாஃபிஸா ஓதிய ஆயத்துகளுடைய தமிழாக்கத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்போ தக்வா மீது கட்டப்பட்ட மஸ்ஜித் அல்லாஹ் சொல்லுகிறானே, குபா மஸ்ஜித், அதன் முதலாவதாக கட்டப்பட்ட மஸ்ஜித். அதற்கு பிறகு தான் மஸ்ஜித் நபவி கட்டப்படுகிறது ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்த பிறகு. அப்ப தக்வாவின் மீது கட்டப்படுகிற மஸ்ஜிதாக இந்த மஸ்ஜித், எந்த மஸ்ஜிதும் இருக்க வேண்டும். அது தக்வா என்றால் என்ன என்று சொல்லித்தர வேண்டும். அதற்காக தௌஹீதை சொல்லித் தர வேண்டும். ஏனென்றால் தக்வா என்பது தௌஹீதை அறியாமல் வராது. அல்லாஹ் என்பவன் யாருன்னு தெரியாது என்றால் அல்லாஹ்வுடைய மகத்துவம் என்ன, அவருடைய சிஃபாத், அவருடைய பண்புகள் என்ன, அவருடைய உயர்வு என்ன, அவனுக்கும் நமக்கு என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தாமல் எப்படி ஒரு மனிதனுக்கு தக்வா வரும்? அல்லாஹ்வுக்கு அவன் எப்படி அஞ்சுவான்? ஆகவே சகோதரர்களே, இந்த இலக்கு தான் ஒரு மஸ்ஜிதுடைய இலக்கு. ஆகவே அந்த அடிப்படையில் நாம் எல்லாம் இந்த மஸ்ஜிதிலே இங்கே ஒன்று திரண்டு உட்கார்ந்திருப்பது இஹ்லாஸாக அல்லாஹ்வுடைய இந்த திருப்தியை, பொருத்தத்தை நாடி அவருடைய மஸ்ஜிதை அவன் விரும்பக்கூடிய மிகச்சிறந்த இடத்தில் அவனை நேசிக்கின்ற மக்களாக நாம் இருந்து அவன் நேசிக்கப்படக்கூடிய மக்களாக நாம் ஆகுவதற்காகத்தான் மஸ்ஜிதுக்கு வந்திருக்கிறோம். மஸ்ஜிதுடைய திறப்பு நிகழ்ச்சியிலே சந்தோஷமாக கலந்து கொள்கிறோம் என்ற அடிப்படையிலே என்னுடைய இந்த ஒரு சுருக்கமான உரையை எனக்கும் உங்களுக்குமாக நினைவூட்டிக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் இன்னும் நம்முடைய